ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹ அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. ஓம் கிரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர சனிபியஜ ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு நான்காவது ராசி நீர் ராசி கடக ராசி. மகா யோகம் பெற்ற, நீர்நிலை யோகம் பெற்ற, சிரச்சத்து யோகத்தை பெற்ற, பங்களா போன்ற வீடு வாசல் தோட்டத் துறவுகளை பெற்றவர்கள் தான் இந்த கடகராசியில் குறித்த மகா கண்ணியவான்கள். ஏனெனில் இவர்கள் ராசியில் தான் அம்பிகையின் அருள் பெற்ற கடகராசியில் சந்திர பகவான் ஆட்சி பலமும் காலபுருஷனுக்கு 9 கூடிய பெரும் தனக்காரன் குரு பகவான் அதி உச்சம் அடைகிறார். அதனால்தான் இந்த ராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் தனவரவு மனவரவு பொருள் வரவுக்கு குறைவில்லாமல் செல்வாக்கு யோகம் பெற்று குபேரபுரியாய் வாழும் ராஜயோகம் பெறுகின்றார்கள். கடகராசியில் பிறந்த கண்ணியவன்கள் மகா யோகவான்கள். இது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே கூறலாம். இவர்கள்தான் சனி பகவானின் பூசம் நட்சத்திரமும் குரு பகவானின் புனர்பூசம் நட்சத்திரமும் புதன் பகவானின் ஆயில்யம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்கின்றார்கள். அதனால்தான் இவர்கள் அரசியலிலும் தொழில்துறையிலும் விவசாயத்துறையிலும் பொருளாதாரத்தில் என்றென்றும் வளர்ந்து கொண்டே இருக்கும் சந்திரனை போல் முழு நிலவுக்கு ஒப்பாயிருக்கின்றார்கள். காவியமானவர்கள், காவியம் படைப்பவர்கள், காதலில் மன்னவர்களாகவும் திகழ்வார்கள். மிகா யோகக்காரர்கள், கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள் இந்த கடகராசியில் பிறந்த கண்ணியவான்கள். இவர்களுக்கு இவர்கள் ராசிக்கு 6 கூடிய 9 கூடிய பெரும் தனாதிபதி குரு பகவான். ஏற்கனவே இவர்கள் ராசிக்கு 12இல் மறந்து விரதராஜயோகத்தில் அள்ளி கொடுத்தார். ஆனால் இன்னும் வரும் 10 நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் ராசியில் உட்கார்ந்து உச்சம் அடைகிறார். பாக்கியாதிபதி ராசியில் உச்சமடையும் பொழுது பல நாள் வருமானம் ஒரு நாளில் சம்பாதிக்கக்கூடிய ராஜயோகமும், பூர்வீக ஸ்திரச்சொத்து பாட்டனார் பூட்டினார் வர வேண்டிய தனக்கார யோகமும், வெளிநாட்டு வழி வருமானத்தை ஒரே நாளில் சம்பாதிக்கக்கூடிய சிறச்சொத்து யோகத்தையும் இந்த கடகராசிக்காரர்கள் அள்ளிப்பெறப் போகிறார்கள். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அவன் பழனி அப்பன். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அவன் பழனி அப்பன் என்று சொல்லும் அளவுக்கு இறப்பன் அறுமுக கடவுளின் திருமுருகனின் மகிமையால் இவர்கள் யோகாதிபதியாயிருக்கும் முருகப்பெருமானே உங்களுக்கு ஜீவனாதிபதியாக வருவதால் உங்கள் வாழ்க்கையில் முருகனை நீங்கள் நித்தம் நினைக்கும் போது ஓ முருகா சரவணபவ என்று தினந்தோறும் எழுதும்போதும் சொல்லும் போதும் முருகன் நாமத்தை நீங்கள் துதிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் விட்டு தண்ணீர் போல் தடம் புரண்டு நீங்கள் செல்வாக்கு யோகம் குவிய போறீங்க. பிரியமான சகோதர சகோதரி, நீங்கள் முருகனை நித்தம் துதிக்க வேண்டும். நீங்கள் முருகப்பெருமானை நித்தம் துதித்து உங்கள் வீட்டில் தாம்பூலத்தில் 6 அகல் விளக்கு, 6 வெற்றிலை பரப்பி வெற்றிலை காம்பை உள்பக்கமாக வைத்து அந்த வெற்றிலையின் மத்தியில் ஒரு அகல் விளக்கு நெய் தீபம் இட்டு அந்த விளக்கை சுற்றிலும் மலர்களால் மல்லிகை பூ மலர்களால் அலங்கரித்து என் அப்பன் அறுமுக கடவுள் முருகப்பெருமானை மனதில் நினைத்து உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் கூகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் கூகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா. ஆதிக்கமான ஆளுமை செயல் தந்த கடகராசிக்காரர்கள் என் அப்பன் அருமைக்கடல் யோகக்காரன் முருகப்பெருமானை நித்தம் நித்தம் துதித்து இவர்கள் வெளியில் செல்லும் போது வெற்றி மேல் வெற்றி பெற்று குபேர சக்கரவர்த்தியாய் வாழ்வது உண்மை. இப்படிப்பட்ட தனக்காரன் பாக்கியாதிபதி ராசியில் உச்சம் பெற்று 84 நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். அவருடைய விசேஷ தனப்பார்வை கடகராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது குலதெய்வத்தின் குருவர்களும் திருவருளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு லாட்டரி யோகமும் புதையல் யோகமும் அடிக்கப் போகின்றது. சிலருக்கு மண்மனையிலிருந்து வெளி புதையல் யோகம் கிடைக்கப் போகின்றது கடகராசிக்கு. எண்ணி வைத்துக் கொள்ளுங்கள் சகோதர சகோதரிகளே. உங்களுடைய ஏழாவது விசேஷ பார்வை காலபுருஷனுக்கு 10 என்று சொல்லக்கூடிய மகர ராசியும் ஏழாம் வீட்டையும் இப்போ நல்ல கூட்டாளிகளால் ஆதாயமும் நல்ல நண்பர்களால் ஆதாயமும் கணவன் வழியால் மனைவிக்கு ஆதாயமும் மனைவி வழியால் கணவனுக்கு ஆதாயமும் பெரும் சிற சொத்து இயக்கத்தையும் குரு பகவான் அள்ளி கொடுக்க போகின்றார். அவருடைய விசேஷ தன பார்வை ஒன்பதாவது ஓவிய பார்வை ஒளிமயமான எதிர்காலத்தை தரும் காலபுருஷனுக்கு 12 உள்ள சனீஸ்வர பகவானை பார்க்கும் பொழுது 9 உள்ள சனி உங்களுக்கு ஒய்யாரமாய் மிகப்பெரிய வெளிநாட்டு வழி வருமானத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டன. குருவின் அதிசார பயிற்சியால் இந்த குரு பகவான் ஒன்பதாம் வீட்டை பார்க்கும் பொழுது ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது, ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது என்று சொல்லும் அளவுக்கு நல்ல எதிர்காலம் பொறுத்த வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையை நடக்கப் போகின்றது. சகோதர சகோதரர்களே, நீங்கள் இந்த 84 நாட்கள் குருவின் அதிசார பயிற்சினால், உச்சம் பெற்ற அதிசார குரு பயிற்சினால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வானியந்த உயர்ந்துக்கு செல்லக்கூடிய யோகமும், பல நாள் கனவுகளை ஒரே நாள் தீர்க்கக்கூடிய ராஜயோகமும், மூதையார் பாட்டனார் சொத்துக்களை வந்து உங்கள் கணக்கில் சேர்க்கக்கூடிய, வங்கி சிலருக்கு வங்கி கணக்கே கோடிக்கணக்கான ரூபாய் சேரக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் வரப்போகின்றது. நல்ல அரசாங்க வழி ஆதாயமும் ஆளுடைமை ஐஸ்வர்யம் அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைத்து அஷ்டலட்சுமிகளான தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்ய லட்சுமி கடாட்சமும், தனதானிய சம்பத்தின் ஆசீர்வாதம், ஐஸ்வர்யத்தின் ஆசீர்வாதம், பணத்தின் ஐஸ்வர்யம், சொர்ண ஐஸ்வர்யம், வாகன ஐஸ்வர்யம், ஆளடிமை ஐஸ்வர்யங்கள் அனைத்து ஐஸ்வர்யங்களை கிடைத்தும் ஐஸ்வர்யத்தின் சம்பூர்ண ராஜாவாக அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய பிள்ளையாக கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேசுகளிலிருந்து விலகி மிகப்பெரிய ராஜ சக்கரவர்த்தியாய் குபேரபுரியாய் வாழ்வது இந்த கடகராசிக்காரர்கள் டிசம்பர் 21க்குள் உண்மை. இந்த காலகட்டங்களில் இவர் அவசியம் தென்முக கடவுளான என் அப்பன் பழனி தண்டாயுதபாணியை இவர்கள் சென்று ஒரு செவ்வாய்க்கிழமை அங்கு இரவில் தங்கி முருகப்பெருமானை துதித்து அவரை மனதார வேண்டி வரும் பொழுது என் அப்பன் முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையில் தடையில்லா ஆசீர்வாதங்கள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய யோகங்கள் பல கொடுத்து நீங்கள் முருகப்பெருமானை மனதார உருகும் போது வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷமான நிகழ்வுகளும் நல்ல ஸ்திரமான சொத்து யோகமும் பால்பாக்கியாகவும் வாகன ஐஸ்வர்யம் குறைத்து 84 நாட்களுக்கு இந்த கடகராசிக்காரர்கள் எண்ணிலா செல்வாக்கு யோகம் பெற்று மிகப்பெரிய தனபந்தர் பட்டியலே வருவது உண்மை. மேலும் அரசியல் ஏற்கனவே பதவிகள் இருப்பவர்களுக்கு திடீரென்ற ராஜயோக பதவிகள் உங்களுடைய குலதெய்வத்தின் ஒருவர்களால் கிடைக்கும். இது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே சொல்லலாம். மேலும் நல்ல நண்பர்களின் ஆதாயத்தினாலும் மிகப்பெரிய உங்கள் வாழ்க்கையில் மாலை மரியாதை யோகம் கிடைக்கப் போகின்றது. அந்த வகையில் மகா பாக்கியவான்கள் கோடீஸ்வர யோகத்திலிருந்து 2025க்குள் பெற்றிருப்பவர்கள் கடகராசிக்காரர்களே, கடகராசிக்காரர்களே, கடகராசிக்காரர்களே.